கோதுமையும் ரவையும் இருந்தால் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ வாங்க அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா அகலமான கடாய் இல்லைன்னா ஒரு பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஏதாவது ஒரு கப்பாக அளவு கப்பாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கப்பில் தான் நம்ம எல்லா பொருட்களையுமே அளந்து போடணும். ஃபர்ஸ்ட் நான் இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்ததா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அடுத்ததா ஒரு அரை கப் அளவுக்கு ரவை, நல்ல பொடி ரவையா பார்த்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட பொருள் எல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். பாருங்க, சூப்பரா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அடுத்ததா இதை எடுத்து ஓரமா வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு அதுல ஒரு கடாயை வச்சு நம்ம மாவு அளந்தோம் இல்லையா, அதே அளவுல நம்ம தண்ணி சேர்த்துக்கரலாம். மொத்தமா மாவு பாத்தீங்கன்னா நம்ம 2.5 கப் அளவுக்கு அளந்து போட்டிருக்கோம். அதனால ஒரு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததா இதுக்கு தேவையான வெல்லம் சேர்த்துக்கரலாம். 2.5 கப் அளவுக்கு நம்ம மாவு பொருட்கள் எல்லாம் சேர்த்தோம் இல்லையா, அதனால ஒரு 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கரலாம். நல்ல ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்ற பட்சத்துக்கு நீங்க 2.5 கப் அளவு வெல்லமே சேர்த்துக்கரலாம். ஆனா நான் இன்னைக்கு 2 கப் அளவு கிட்ட தான் வெல்லம் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த வெல்லம் எல்லாமே அந்த தண்ணியில நல்லா கரைஞ்சு கொதி எழும்பி வரட்டும். இந்த டைம்ல இதை எடுத்து ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சுட்டு அதே கடாயை நல்லா வாஷ் பண்ணிட்டு அடுப்புல வச்சுட்டு நம்ம காய்ச்சின வெள்ளைப்பாகை எடுத்து இதுல வடிகட்டி ஊத்திக்கரலாம். வெள்ளைப்பாகுல ஏதாவது தூசி மண் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுப்பு ஆன்ல தான் இருக்கணும். இதுல இருந்து மறுபடியும் நல்லா கொதி எழும்பி வந்த பிறகு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவு இருக்குது பாத்தீங்களா, அதை எடுத்து இதுல ஊத்தி ஓரளவுக்கு நல்லா கட்டியா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்த மாவுக்கு நம்ம ஊத்துன தண்ணி கரெக்டான அளவுல இருக்கும். இப்ப பாருங்க, எல்லா மாவும் சேர்ந்து ஒன்னோட ஒண்ணு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு எல்லா மாவையும் ஒண்ணு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 to 10 நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சு ஆற வச்சிடலாம். இது ஓரளவுக்கு நல்லா ஆறி வரட்டும். ஒரு 1/4 மணி நேரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கும்போது மாவு நல்லா சாஃப்டா நமக்கு ஆறி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கரலாம்.
அடுத்ததா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கரலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததா இதுல இருந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு மாவு எடுத்து நல்லா உருட்டி எடுத்து அதிரசம் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி இதை நல்லா தட்டி எடுத்துக்கரலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணிக்கரலாம். அடுத்ததா இது எல்லாத்தையுமே இப்ப நம்ம பொரிச்சு எடுக்கணும். பொரிச்சு எடுக்கிறதுக்கு நான் எண்ணெய் ஊத்தி ஆல்ரெடி காய வச்சு வச்சிருக்கேன். ஒரு 5 பலகாரத்தை இதுல நான் போட்டுக்கிறேன். அடுப்பு குறைச்சி இருக்கக்கூடாது, கூடவும் இருக்கக்கூடாது. எண்ணெய் ஓரளவுக்கு நல்ல மீடியமான சூட்ல இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கணும். பாருங்க, சூப்பரா நமக்கு நல்லா செவந்து பொரிஞ்சு வந்துட்டு இருக்குது. அந்த சைடு ஒரு 2 to 5 நிமிஷத்துக்கிட்ட போட்ட பிறகு அடுத்த சைடு நம்ம திருப்பி போட்டுடலாம். ரெண்டு சைடுமே ஓரளவுக்கு நல்லா செவந்து வந்த பிறகு இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கரலாம். ஒரு வாரம் வரைக்குமே இதை வச்சு சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்ல இருக்கும். ஒரு வாரத்துக்கு நமக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.